Nila athu vaanathu mele, பல்லானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒன்ன பொய்யாகோ அது என்னாகோ. பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்கால ஆட்டம் விடிஞ்சாதான் போகும். nila athu vaanathu mele, பல்லானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒன்ன பொய்யாகோ அது இன்னாகோ. ஓடுற நரியில ஒரு நரி கிள நரிதான், இங்கு ஆடுற நரியில பல நரி குள்ள நரிதான். பொண்ணுக்கு பொண்ணுக்கு அடிதடிதான், மண்ணுக்கு போகிற உலகத்திலே பசிக்குது பசிக்குது தன தனதான், தின்னா பசியத்து தீர்ந்துட்டுதான். அடியாத்தாடி நான் பாட்டாளி ஓங்கூட்டாளி. நல்லா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒன்ன பொய்யாகோ அது இன்னாகோ.